வாங்க எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து மாங்காய் சீசன் நிறைய கிடைக்கிது. அதனால் இதை வந்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக. நான் வந்து அதுக்கு 1 கிலோ மாங்காய், கல்லாமணி மாங்கான்னு சொல்லுவாங்க, நீல மாங்காய், அது வாங்கியிருக்கேன். அதை வந்து தோலை உரிச்சிட்டு இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு பாருங்கள், பீஸ் பீஸாக இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு குக்கரில் கொட்டி அதுக்கு தண்ணி கொஞ்சம் விட்டுக்கலாம். 2 கப் தண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக 1 ஸ்பூன் உப்பு போட்டுட்டு ஒரு 2 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. போட்டு குக்கரை மூடி ஒரு 4 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். ஹைலே வச்சு 4 விசில் விட்டுருங்க. 4 விசில் வந்தோடனே குக்கரை ஆஃப் பண்ணிவிட்டு திறந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ வந்து கரண்டியில் மசிச்சாலே வந்து அது நல்லா கொல கொலன்னு வரும், அப்படியே நைஸாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது மாதிரி லேசாக நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. அதை வந்து நான் வந்து கொஞ்சம் வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். நல்லா ஜல்லடையில் போட்டு, பெரிய ஓட்டை இருக்கிற ஜல்லடையில் போட்டு அது அப்படியே நார் ஏதாவது இருக்கும் அப்படியே கூட போட்டு செய்யலாம். இது மாதிரி செஞ்சால் கொஞ்சம் நைஸாக இருக்கும் நல்லா. அதனால் அது நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட போட்டு கிண்டலாம். இப்போ வந்து அதை நல்லா வடித்து எடுத்துட்டு, இதில் அவ்வளோவா நார் இருக்காது. வேறு நார் வாங்கினா கண்டிப்பாக நீங்கள் வடிகட்டணும். இதில் இந்த இவ்வளோ வந்துருக்கு பாருங்கள். இதுலேயுமே இன்னும் சதை இருக்குது, எடுக்கலாம். லேசாக தான் இருக்கும், ரொம்ப ஒன்றும் நாரெல்லாம் இல்லை. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. அதை எடுத்து வச்சுட்டு நல்லா கீழே இருக்கிறதெல்லாம் வலித்து அதில் போட்டுக்கலாம். ஒரு கடாயில் போட்டுட்டு ஒரு தட்டில் ஊற்றுறதுக்காக நல்லா பெரிய தாம்பாளமாக வச்சுக்கோங்க. 2 இதாக கூட ஊற்றிருக்கலாம், நான் ஒரே தட்டில் ஊற்றிட்டேன். அது வந்து கொஞ்சம் எண்ணெய் தடவி இன்னும் கொஞ்சம் பெரிய தாம்பாளமாக கூட எடுத்துக்கோங்க. ஒரு கிலோவுக்கு 2 தாம்பாளம் வச்சுக்கோங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும். எனக்கு கொஞ்சம் மொத்தமான சீட்டாக வந்தது. நீங்கள் மெலிசாக நல்லா 2 இதாக ஊற்றிக்கலாம். அதை வந்து ஒரு கடாயில் ஊற்றிட்டு அப்படியே அடுப்பு பற்ற வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சு நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். அது கொஞ்சம் மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கொதிக்கட்டும். அது வந்து ஒரு கண்ணாடி கலருக்கு அந்த கிரேவி வந்து மாறணும். அதில் லைட்டாக பட்டை பொடி இருக்குல்ல, அது கொஞ்சம் சினமன் பொடி அது கொஞ்சம் போட்டுட்டு கொஞ்சம் பெப்பர் பொடி போட்டிருக்கேன் நான், அதையும் சேர்த்துக்குவோம். இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா கிளறிக்குவோம். இப்போ அதுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். ஒரு கப் சுகர் போட்டிருக்கேன். அது வந்து 1/4 கிலோ இருக்கும். 1 கிலோ மாங்காய்க்கு 1/4 கிலோ சுகர் போட்டிருக்கேன் நான். அதை வந்து நல்லா ஒரு கப்பு, அது அந்த அளவில் தான் ஒரு கப் ஃபுல்லாக போட்டிருக்கேன். போட்டு நல்லா அப்படியே கிளறி விடுங்க. சர்க்கரை கரைஞ்சி ஜாம் பதத்துக்கு வரும். நான் வந்து அப்போ கொஞ்சம் இந்த ரோஸ் பெட்டல்ஸ் இருக்குல்ல, அது போட்டேன். ரோஜா பூ எடுத்து வச்சுருந்தது நல்லா வாசமாக இருந்தது, பன்னீர் வாசமாக. கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் காரம், புளிப்பு, இனிப்பு இருக்கிறதுக்காக தான் இது. எப்படி கொதித்து வருது பாருங்கள், அது மாதிரி கொதிக்கட்டும் நல்லா. பிடிச்சிடாமல் அப்படியே அடிக்கடி கிண்டி விடுங்க. கொஞ்சம் லைட்டாக ஒரு ஸ்பூனு சால்ட்டு போட்டிருக்கேன்.
அப்படியே போடுறப்ப கண்ணாடி மாதிரி அந்த கிரேவி வந்து மாறி இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு மாறிடுச்சு, நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து அதை பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நல்லா வத்திருச்சு. இப்போ ஃபுல்லாக பிளேட்டில் அதை ஃபுல்லாக பிளேட்டில் ஊற்றிடலாம். இது வந்து ரெண்டு இதாக ஊற்றிருக்கலாம், நான் ஒரே இதாக ஊற்றிட்டேன். அதனால் கொஞ்சம் அது காயறதுக்கு கொஞ்சம் லேட்டாச்சு. நீங்கள் ரெண்டு இதாக பிரித்து ஊற்றுனீங்கன்னா சீக்கிரம் காஞ்சிரும். வெயிலில் வந்து ஒரு 2 மணி நேரம் வச்சு எடுத்திங்கன்னா கூட போதும், சூப்பராக காஞ்சிரும். இப்போ வந்து சம்மர் சீசன் தானே, ஈஸியாக இருக்கும். நல்லா வச்சு கொஞ்ச நேரம் காய வச்சு எடுத்துட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லா மத்தியானமாக செஞ்சு வச்சுட்டு சாயங்காலமாக எடுங்க. மூடி வச்சு காய விடுங்க. பாருங்கள், எடுத்து காயிலே பாதி சாப்பிட்டாங்க. சூப்பராக இருந்தது. நாங்கள் சாப்பாடு சாப்பிட்டோன்னே இதை தான் வந்து இனிப்பு ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கொஞ்சம் மொத்தமாக இருந்தனால எனக்கு கொஞ்சம் உடஞ்சிது. மெலிசாக ரெண்டு இது ஊற்றுங்க, ரொம்ப சூப்பராக வரும். செஞ்சு பாருங்கள். நான் திரும்பியும் எங்களுக்கு தீந்துருச்சு, செய்யணும் மறுபடியும். ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இப்போ சாப்பிட்டா நம்ம புளிப்பு மிட்டாய் சாப்பிடுவோம்ல, அது மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அதுவும் மாங்காய் டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருந்துச்சு. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது மாதிரி சுருட்டி ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். எடுத்து வாயில் போட்டு சாப்பிட்ணுன்னா ரொம்ப நேரம் நல்லா சாப்பிட்லாம், சாஃப்டாக இருக்கும். வேறு சாப்பாடு சாப்பிட்டோன்னா இல்லை சும்மா உட்கார்றப்ப கூட எடுத்து எடுத்து நானும் எங்கள் வீட்டுக்காருமே நிறைய சாப்பிட்டோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவ்வளோதான். இது மாதிரி வச்சுக்கலாம். இல்லை உருட்டியும் உருண்டையாக உருட்டியும் வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி ஷேப் வேணுமோ அது மாதிரி வச்சுக்கோங்க. பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம்.